மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான ஜெபமாலையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பிடிச்ச புனித மிக்கேல் அதிதூதருடைய ஜெபமாலை, அதாவது செயின்ட் மிஷேல் ஆர்கேஞ்சலுடைய ஜெபமாலை. மிக்கேல் அதிதூதர்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏழு அதிதூதர்கள் அவர் தான் முதன்மையானவர். அவர் தான் எல்லா ஹைராக்கி ஏஞ்சல்ஸ்க்கும் தலைவர். இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, அவர் தான் நம்மளுடைய மாதாவுடைய பர்சனல் பாதுகாவலர். அவர் தான் பர்சனல் கார்டியன் ஏஞ்சல் மாதாக்கு. அவருக்குன்னு தனி ஒரு ஜெபமாலை இருக்குது. அதை பற்றி தான் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதாவது அவருடைய வல்லமை எப்படின்னா, லைக் அண்ட் டு காட். அவர் வந்து கடவுளுக்காக இருப்பவர், கடவுளுக்காக எல்லாமே செய்ய வல்லவர் தான் லைக் அண்ட் டு காட். அந்த ஜெபமாலையே பார்த்தீங்கன்னா ரியல் ஜெம்ஸில் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல் அவர், பயங்கர வல்லமையானவர். நீங்கள் அதிதூதருடைய சுருவத்தை பார்த்தீங்கன்னா கையில் தெராசு இருக்கும். கடைசியில் ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் அவர் கூட நிற்பார். ஆனால் அவர் காலு கீழே பார்த்தீங்கன்னா பிசாசு இருக்கும், அதை வந்து நசுக்கிட்டு இருப்பார். ஸோ பிசாசை நசுக்க வல்லவர், கொல்ல வல்லவர், போர் செய்ய வல்லவர் வந்து புனித அதிதூதரான புனித மிக்கேல் சமணசாண்டவர். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அவர். அவருடைய கத்தி பார்த்தீங்கன்னா கருக்கு வாய்ந்தது, இருபுறமும் கூர்மையானது, அதாவது பயங்கர ஷார்ப், இருபுறமும் ஷார்ப்பாக இருக்கும். Should be very careful அப்படிங்கிறது தான் அதோடது. இது கடவுளுக்கு நிகரானவர், லைக் அண்ட் டு காட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெபமாலைகள் வந்து நைன் ஒம்பது மூணு மூணாக இருக்கும். அதாவது நைன் கோர்ஸ் ஆஃப் ஏஞ்சல்ஸ், கொயர்ஸ்ன்னு சொல்லுவீங்களா, செராபின், செராபின், செருபம், பிரின்சிபாலிட்டிஸ், அந்த மாதிரி ஒம்பது நவ சமணசுக்களையும் கொண்டது தான் இந்த ஜெபமாலை. அதாவது ஒம்பது மூணு மூணு மணிகள் இருக்கும். ஒவ்வொரு மிக்கேல் ஒவ்வொரு மணிக்கும் ஒம்பது மணிக்கும் ஒவ்வொரு மிக்கேல் அது தூதருடைய அந்த ம மன்றாட்டை ஜெபிச்சு ஜெபிச்சு ஒரு பரலோகத்து மந்தம், ஒரு அருள் நிறைந்த மாதிரியே ஒரு பிதாசுதன் சொல்லிட்டு இவர்கிட்ட நம்மளை வேண்டுதல் வைக்கணும். மிக மிக அற்புதமானவர். நமக்கு எல்லாருக்குமே மிக்கேல் அதிதூதருடைய பாதுகாப்பு அரணும் வேணும். ஆனால் முதல்ல எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீடுகள் எல்லாம் வந்து இப்போவும் மிக்கேல் சமணசாண்டவருடைய ஃபோட்டோ மாட்டியிருப்போம். ஆனால் யாருமே அவரை கூப்பிட்றதே இல்லை, அவருக்காக ஜெபம் பண்ணுறதில்ல. பெரிய ஜெபமெல்லாம் இல்லை. புனித அதிதூதரான புனித மிக்கேலே, எங்களுக்கு காவலாக இரும், எங்களோடு இரும், எங்களுக்கு எதிராக தூண்டப்படும் எல்லா சதிகளையும் உடைத்தெறிந்து எங்களை பாதுகாத்தருளும் சொன்னா போதும், அவர் பார்த்துக்குவார். கூப்பிடலைன்னா அவர் வரமாட்டார். கூப்பிடணும். அவருடைய படத்தை மாட்டினா மட்டும் பத்தாது, அவரை கூப்பிட்டு ஜெபிக்கணும். அப்பேற்பட்ட வல்லமையான ஜெபமாலை தான் இந்த சென்ட் மைக்கேலோட ஜெபமாலை.
புனித மிக்கேல் அதிதூதரின் ஜெபமாலை. நாம் ஒவ்வொருவரும் இனிமேல் மிக்கேல் சமண சாண்டவரின் பாதுகாப்பை நாடுவோம். எப்படி அவர் மாதாக்கு வந்து பர்சனல் பாதுகாவலராக இருக்காரோ அந்த மாதிரி நம்ம எல்லா விஷயங்கத்திலும் அவரை வந்து நம்ம பாதுகாப்புக்கு கூப்பிட்டுக்குவோம், அவரிடம் ஜெபிப்போம். புனித அதிதூதரான புனித மிக்கேல் சமண சாண்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அதிதூதரான புனித மிக்கேல் சமண சாண்டவரே எங்களை பாதுகாத்தருளும். அதிதூதரான புனித மிக்கேல் சமண சாண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் சாத்தானிய கிரிகளிலிருந்து காப்பாற்றியருளும். மரியே வாழ்க.